Hello everyone, welcome back to D K family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நம்மளோட சேனலில் லாஸ்ட் டூ த்ரீ ஃபோர் டேஸாக எந்த வீடியோவுமே போஸ்ட் பண்ணலை. ஸோ கண்டிப்பாக டே பை டேயாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ண ஆரம்பிக்கிறேன். நம்ம மார்னிங் எழுந்ததும் ஃபஸ்ட்டே டீ காஃபி குடிக்கலன்னா நமக்கு அந்த நாள் வந்து ஓரளவு ரொம்ப போரிங்காக இருக்கிற மாதிரி ஃபீலாக இருக்கும். எனக்கும் அப்படி தான். டீயோ காஃபியோ குடிச்சே முடிச்சிடணும், இல்லைன்னா நமக்கு அப்படியே ஒரு மாதிரி கேரிங்காகவே சுற்றிட்டுருப்பேன். ஸோ ஃப்ரெஷ்ஷாக ஒரு டீ போட்டு குடிச்சு முடிச்சுட்டு ஸோ நம்மளோட குக்கிங்கை வந்து நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ ரீசெண்ட் டைமில் நிறையா பவர் கட் ஆகுது. யாரெல்லாம் நோட் பண்ணுறீங்க? கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்க அப்படின்னா வெண்டைக்காய் காரக்குழம்பு, அது கூட சவுச்சவ் கூட்டு காம்பினேஷனாக பண்ண போகிறோம். ஸோ இந்த ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ஹஸ்பண்ட் லஞ்சுக்கு நான் பண்ணியிருந்த ஒரு ப்ரிப்ரேஷன் தான். ஸோ நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு கூட்டு ரெடி பண்ணிடலாம். ஏன்னா குக்கரில் விசில் வைக்கணும். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள பாசி பயிரை நல்லா கழுவிட்டு அது கூட பத்து சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளி. நீங்கள் பெரிய தக்காளினா ஒன்று எடுத்துக்கோங்க, நான் சின்ன தக்காளியாக இருக்கிறனால ரெண்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். தென் அது கூட கட் பண்ணி வச்சுருந்த சவு சவு உள்ளே ஆட் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சமாக தண்ணி, ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, தென் மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், சில்லி பவுட்ரு அரை டீஸ்பூன். எல்லாத்தையும் ஒன்ஸ் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லை நம்ம ஆயில் கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒன்ஸ் நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரில் ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நான் சைட் பை சைடாக வெண்டைக்காய் வந்து வதக்க ஆரம்பிச்சிட்டேன். அது குக்கிங்கில் நான் பெரிய எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு பேசிக்கான ஒரு குட்டி குட்டி விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வேறு மாதிரி ட்ரை பண்ணுவீங்க, நாங்கள் இப்படி இந்த மாதிரி வைப்போம் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் வெண்டைக்காய் வந்து நல்லா வளவளப்பு தன்மை இல்லாமல் நல்லா வதங்கி வந்துருச்சு. நான் அப்படியே சைடாக எடுத்து வச்சிடுறேன். நெக்ஸ்ட் ஒரு பேன் எடுத்துக்கிறேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் நாலு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம புளிக்குழம்பு, காரக்குழம்பு, இந்த மீன் குழம்புலாம் பண்ணும்போது நம்ம நல்லெண்ணெயில் பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட்டு நார்மலாக இருக்கிறத விட இன்னுமே ரொம்ப நல்லா வரும். அதுக்காக தான். அதுக்கப்புறம் நான் வெந்தயம், கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகாய், வெங்காயம், அது கூட கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன்.
எப்பவும் போல் வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நான் தக்காளி ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஸோ தக்காளி குக்காக எப்பவும் போல் நான் மூடி போட்டு கவர் பண்ணிக்கிறேன். தக்காளி ஓரளவு நல்லாவே குக்காகி வந்திருக்கு. நம்ம இந்த டைமில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் குழம்பு மிளகாய் தூள் தான் எடுத்திருக்கேன். எனக்கு இதிலே மிளகாய்த்தூள் மல்லித்தூள் ரெண்டுமே கலந்த ஒரு காம்பினேஷன் தான். ஸோ எனக்கு மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எனக்கு இந்த அளவு வந்து எப்போதுமே பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் தனித்தனியாக சேர்க்குறீங்கன்னா நீங்கள் மல்லித்தூள் எந்த அளவு சேர்க்குறீங்களோ அதுக்கு பாதியாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் நெக்ஸ்ட்டு புளிக்கரைசலை வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இந்த தேங்காய் வந்து ஆப்ஷன் தான், நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், தேவையில்லைனா கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் எனக்கு புளிப்பு கொஞ்சம் கூட போனதுனால நான் தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டும் நீங்கள் வெங்காயம் வதக்கும் போது சேர்த்து அது கூட வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு எனக்கு இந்த டைமில் எப்போவுமே சொல்லி வச்ச மாதிரி பவர் கட் ஆயிரும். இந்த டைமில் உங்களுக்கு உப்பு புளிக்காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் டென் மினிட்ஸ் மூடி போட்டு கவர் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் விசில் வச்சதே எனக்கு நல்லாவே வெந்து வந்திருக்கு. அதை நம்ம கரண்டியாலே நான் கொஞ்சம் மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் வெண்டைக்காய் ஃப்ரை பண்ண ஃபேனையே எடுத்துக்கிட்டேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, அப்புறம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து நான் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ நமக்கு அந்த கூட்டோட அந்த கடலைப்பருப்பு காம்பினேஷன் நல்லாயிருக்கும். அது கூட நான் பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் மூணு வரமிளகாவை ரெண்டாக கிள்ளி போட்டுட்டு அது கூட கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மேஷ் பண்ணி வச்சுருந்த பருப்பை உள்ளே சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் கலந்து விட்டுக்கோங்க. ஃபைனலாக தேங்காய் பூ தூவி மறுபடியும் ஒன்ஸ் நல்லா கலந்து விட்டுருங்க. சௌ சௌ கூட்டு, அதுக்கப்புறம் வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம பொதுவாக மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம். தென் நான் கொஞ்சமாக ரசம் வச்சு எடுத்துக்கலான்னு நான் ஆல்ரெடி புளிக்கரைசல் கூட கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதிலே நான் ஒரு தக்காளி சேர்த்து நல்லா கரைச்சி தோலை மட்டும் தனியாக எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நான் ரசத்துக்கு மசாலா இடித்து சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு வரமிளகாய், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா இடித்து சேர்த்துக்கிறேன். அது கூட நாலு பல் பூண்டை சேர்த்து மறுபடியும் நல்லா இடித்து சேர்த்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது நம்ம ரசத்தை தாளிச்சிடலாம். நெக்ஸ்ட் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் ஒரு வரமிளகா, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருந்த தக்காளி தூளை உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். தென் அது கூட நான் புளிக்கரைசல் அப்புறம் தக்காளி சேர்த்து கரைச்ச அந்த கரைசலை உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம இடித்து வச்ச மசாலாவும் உள்ளே சேர்த்துக்கலாம். தென் அது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்து ஒன்ஸ் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சால்ட்டு வந்து நம்ம ரசம் முறை கூட்டிகிட்டு வர டைமில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது கூட குட்டியாக ஒரு வெல்லம், அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சர்க்கரை சேர்த்துக்கோங்க ரசத்தோட கூடுதல் டேஸ்ட்டுக்காக. ஃபைனலாக மல்லித்தழை தூவி நம்மளோட ரசத்தை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ என்னோடய ஹஸ்பண்ட்காக நான் பேக் பண்ண ஒரு லன்ச் மெனு தான். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தென் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.